Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக அமையக்கூடிய ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கான அஹ், குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். குறிப்புகளை வச்சு அஹ், விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. அஹ், இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து ப அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கக்கூடிய ஒரு சொல். அஹ் மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க மேலும் சில குறிப்புகளை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் ஆஹ், மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து ப அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல். ஆஹ், அதற்கு அடுத்த குறிப்பு உலா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உலா அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. மூன்று எழுத்து சொல், முதல் எழுத்து பா. உலா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உலா வருதல் அப்படிங்கிற அந்த சொல்லில் இருக்கக்கூடிய உலா அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.